அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். விற்பனைக்கல்ல என்ற கவிதை கவியரங்கத்தில் பாடியது. வியாபார உலகமிது விவகாரம் பிடித்ததுதான். வியாபார உலகமிது விவகாரம் பிடித்ததுதான். விற்பனைக்கு அல்லவென்று விவரமாக போட்டிருந்தும், விற்பனைக்கு அல்லவென்று விவரமாக போட்டிருந்தும் வெளியிலிருந்து பார்த்தவர்கள் விற்பனையை முடிக்கின்றார். வெளியிலிருந்து பார்த்தவர்கள் விற்பனையை முடிக்கின்றார். உரிமையாளர் போல உறுதி செய்து விற்கின்றார். விற்பனைக்கு அல்லவென்று விவரமாக போட்டிருந்தும் வெளியிலிருந்து பார்த்தவர்கள் விற்பனையை முடிக்கின்றார். உரிமையாளர் போல உறுதி செய்து விற்கின்றார். விற்க வேண்டியதை விலைபேசி விற்காமல், விற்க வேண்டியதை விலைபேசி விற்காமல் விற்கக்கூடாததை விலைபேசி விற்கின்றார். விளைகின்ற பொருளுக்கு நிலையான விலையில்லை. விளைகின்ற பொருளுக்கு நிலையான விலையில்லை. விளைவிக்கும் விவசாயிக்கு தீராத கடன் தொல்லை. விளைகின்ற பொருளுக்கு நிலையான விலையில்லை. விளைவிக்கும் விவசாயிக்கு தீராத கடன் தொல்லை. விலையில்லா பொருட்களினை வீடு வீடாய் கொடுத்துவிட்டு, விலையில்லா பொருட்களினை வீடு வீடாய் கொடுத்துவிட்டு விருப்பமுடன் வாங்குவதற்கு விடிய விடிய கடைகள் பல. விடம் கொண்ட சரக்கை கூட வெளிப்படையாய் விற்கின்றார். விடம் கொண்ட சரக்கை கூட வெளிப்படையாய் விற்கின்றார். விபச்சாரம் முதற்கொண்டு விதவிதமாய் வியாபாரம். அந்நிய நாகரீகம் அதிகமாகி வருவதனால், அந்நிய நாகரீகம் அதிகமாக வருவதனால் அதற்கேற்ப எல்லாமும் ஆங்காங்கே விற்கிறது. வேண்டும் வேண்டாம் என்று விபலத்தோர் பார்ப்பதில்லை. வேண்டும் வேண்டாம் என்று விபலத்தோர் பார்ப்பதில்லை. வேண்டும் வேண்டும் என்றே கண்டதையும் வாங்குகின்றார். வேண்டும் வேண்டும் என்றே கண்டதையும் வாங்குகின்றார். அவசர காலத்தில் அன்றாடம் ஓட்டம்தான். அவசர காலத்தில் அன்றாடம் ஓட்டம்தான். நன்றாக சாப்பிடவும் நேரமில்லை ஒருவருக்கும். அன்பு காட்டி மகிழ்வதற்கும் ஆசையில்லை எவருக்கும். அன்பு காட்டி மகிழ்வதற்கும் ஆசையில்லை எவருக்கும். புன்னகை புரிவதற்கும் தெரிவதில்லை சிலருக்கும்.
நிம்மதி இல்லாமல் நாள்தோறும் வாழ்வதனால், நிம்மதி இல்லாமல் நாள்தோறும் வாழ்வதனால் நொந்துதான் போகின்றார் நானிலத்தில் எல்லோரும். நிம்மதி இல்லாமல் நாள்தோறும் வாழ்வதனால் நொந்துதான் போகின்றார் நானிலத்தில் எல்லோரும். விற்பனைக்கு வாராமல் விபுலத்தில் இருப்பதெல்லாம், விற்பனைக்கு வாராமல் விபுலத்தில் இருப்பதெல்லாம் விதவிதமாய் வரவேண்டும் விற்பதற்கு வீதிகளில். அன்பு பண்புடனே அறநெறியும் ஆன்மீகமும், அன்பு பண்புடனே அறநெறியும் ஆன்மீகமும் மனிதமும் மகிழ்ச்சியும் மண்ணுலகில் விற்றிடுமா? மனிதமும் மகிழ்ச்சியும் மண்ணுலகில் விற்றிடுமா? அதுபோன்று விற்றால்தான் அகிலத்தோர் வாங்குவரா? அதுபோன்று விற்றால்தான் அகிலத்தோர் வாங்குவரா? அதன் பிறகே புரிவாரோ அன்பு பண்பு அனைத்தையுமே. மானிடரே திருந்திடுவீர் மண்ணுலகை மதித்திடுவீர், மானிடரே திருந்திடுவீர் மண்ணுலகை மதித்திடுவீர், மனிதத்தை மதித்து புனிதமாக காத்திடுவீர். மண்ணுலகம் இனித்திருக்கும், மற்ற உயிர்கள் மகிழ்ந்திருக்கும், விண்ணவனும் மகிழ்ந்திருந்து வேண்டுமருள் தருவானே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.